ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரீசேலருக்காக ஆர்டர்ஸ் வந்து வந்ததுங்க. அதை வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கூகுள் மீட்டில் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம், ஹெர்பல் சோப்பு கிளாஸஸ். அதை பற்றி நான் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கறதுக்காக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேங்க. இது வரைக்குமே நம்ம சேனல், நம்முடைய கஸ்டமர் எல்லாருமே பார்த்திங்கன்னா, எனக்கும் வந்து க கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணணும், சோப்பு ஹெர்பல் சோப் வந்து நானும் கற்றுக்கணும், எனக்கும் பிஸ்னஸ் பண்ணணும் ஆசையாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வில்லிங்காக இருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக வந்து என்கிட்ட கேட்டாங்க. அவங்களுக்காக பார்த்திங்கன்னா கூகுள் மீட்டில் வந்து நான் கிளாஸஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேங்க. இது December second Monday morning eleven o'clock வந்து கூகுள் மீட்டில் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஷார்ப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. விருப்பமாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்கள் சிஸ்டர் யார் இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்பவே ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து இருக்குங்க. பிகினராக இருக்கவங்களுக்கும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இந்த கிளாஸஸ்லாம் யார் யாரெல்லாம் அட்டன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, யார் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் ஏஜுங்க, யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். இந்த சோப் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹெர்பல் அண்ட் நேச்சுரல். இது இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாதுங்க. எப்படி வந்து சோப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மெத்தடு, ஒரு ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு நல்ல எக்ஸ்ப்ளனேஷனோட தமிழில் தான் நடக்கும். அதே மாதிரி ஹெர்பல் soap making classes பார்த்தீங்கன்னா ஃபீஸ் டூ ஹண்ட்ரட் ருபி மட்டும்தாங்க. இந்த டூ ஹண்ட்ரட் ருபி எல்லாருக்குமே ஈக்குவலாக டூ ஹண்ட்ரட் ருபி தாங்க, பிகினராக இருந்தாலும் சரிங்க. ஆன்லைன் கிளாஸஸ் டூ ஹண்ட்ரட் தானா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக மட்டும்தாங்க நான் டூ ஹண்ட்ரட் ருபி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். பெண்களுக்காக, எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, அதனால் இந்த மாதிரி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதே வெளியே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கோர்சஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. வந்து கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு டைமே இல்லைங்க. ஆனாலும் நிறைய ரெக்வஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டும்தான் நான் கிளாஸஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த கிளாஸஸ் கூகுள் மீட்டில் நடக்குங்க. கூகுள் மீட் அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கூகுள் மீட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஆப் வந்து டவுன்லோட் ஆகுங்க. அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் லிங்க் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்டுருவேன். இது வந்து சோப் பேசிக்ஸில் இருந்து எல்லா மெத்தடும் உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சோப்பில் உங்களுக்கு என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணுவாங்க. ஹெர்பல் சோப்பில் நிறைய டவுட்ஸ் வந்து இப்போவும் கேட்டுட்ருக்கீங்க நிறைய பேர். அவங்களுடைய டவுட்ஸ் எல்லாருமே வந்து கிளாஸில் வந்து நான் கிளியர் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி சேனலில் நான் போட்டிருக்கிற வீடியோ ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்து சோப் மேக் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கும் நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கலாங்க. நீங்களும் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணி நல்லா கிளியராக இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் வந்து சோப்பு மேக் பண்ணி சேல் பண்ணுற மாதிரி நீங்கள் ரெடி ஆகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் சோப் மட்டும் நம்ம கிளாஸஸ் வந்து எடுக்க போகிறது இல்லைங்க. ஹெர்பல் சோப் ஃபஸ்ட்டு வந்து கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிளாஸஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம்.
லிப் பாம்க்கு ஒரு கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். Serums, face serums, hair serums, அதே மாதிரி பார்த்திங்கன்னா க்ரீம்ஸ், ஃபேஸ் க்ரீம்ஸ், இது எல்லாமே ஹெர்பலுங்க. எல்லாமே கிளாஸஸ் வந்து ஒன்று ஒன்றா வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா, நான் படிக்கவே இல்லை சிஸ்டர், எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது, எனக்கு தமிழ்லேயே சொல்லிக் கொடுப்பீங்களா அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாங்க, நான் இங்கிலீஷில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஒன்றுமே இங்கிலீஷ் எடுக்காமல் கண்டிப்பாக தமிழில் ஃபுல்லாகவே எடுக்க ட்ரை பண்ணுறேன். படிப்பு வந்து இந்த சோப் பிஸ்னஸ்க்கு வந்து தேவையே இல்லைங்க. உங்களுக்கு வந்து நல்லா முன்னேறதுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் இருந்தால் போதும். அதே மாதிரி சோப்பு பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதுங்க. அதே மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் நம்ம காஸ்மெட்டிக்ஸ் கிளாஸஸும் வந்து எடுக்க போகிறோங்க. லிப்ஸ்டிக் இருக்குது, அதுக்கப்புறம் லிப் பாம் இருக்குங்க, காஜல் இருக்குது. இது எல்லாமே ஒரு ஒரு கிளாஸஸ் வந்து ஒரு ஒரு நாள் வந்து நடக்குங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சோப்பு மட்டும் எனக்கு போதும் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்க சோப்பு மட்டும் நீங்கள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாங்க. சோப்பு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, ஆனால் எப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல சிஸ்டர், எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க தைரியமாக இருங்க. இந்த சோப்பை வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்காக வீட்டில் பண்ணுங்கள். நீ நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ரெண்டோ மூணோ பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாவே சோப்பு பண்ணுறதுக்கு ரொம்ப நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுவீங்க. எல்லாமே ப்ராக்டிஸ் தாங்க. எவ்வளோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக ஆகிடுவீங்க. இந்த மாதிரி சோப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பண்ணுற சோப் மற்றவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஸ்டமர் வந்து கிடைப்பாங்க. உங்களுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹார்ட் ஒர்க் பொறுத்து தாங்க நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இந்த வீடியோவில் ஹெர்பல் கிளாஸஸ் பற்றி உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே ஏதாச்சும் டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். அதே மாதிரி ஹெர்பல் சோப் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஆல் the பெஸ்ட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.